Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்கும் தனித்தனி ringtone எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, எப்படிக்கா நம்ம மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருக்கிற, மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிற பாட்டை வந்து ringtone ஆக செட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம மொபைலில் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிற பாட்டை வந்து எப்படி நம்ம ringtone ஆக செட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் லைனை மட்டும் எப்படி நம்ம ringtone ஆக செட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ரெண்டு டைப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் இருக்க மியூசிக் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் எந்த பாட்டை நீங்கள் ringtone ஆக செட் பண்ண போகிறீங்களோ அந்த பாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டை அப்படியே நீங்கள் உங்கள் ringtone ஆக செட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஸோ இந்த பாட்டுக்கு மேலே இருக்கிற அந்த 3 டாட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செட்டஸ் ringtone அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரியான 3 ஆப்ஷன் வந்து காட்டும். Set as call ringtone, set as message ringtone and set as alarm ringtone, அந்த மாதிரி 3 ஆப்ஷன் காட்டுது பாருங்கள். இதில் வந்து செட்டஸ் கால் ringtone அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் மெசேஜ், உங்களுக்கு மெசேஜ் வரும்போது இந்த ringtone வேணும் அப்படின்னா செட்டஸ் மெசேஜ் ringtone அப்படிங்கிறத செட் பண்ணிக்கோங்க. அண்டு உங்களுக்கு அலாரம் அடிக்கும்போது நீங்கள் ஏதாவது சாங் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா அந்த தேர்ட் ஒன்று இருக்கிற செட்டஸ் அலாரம் ringtone அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ஃபோன் வரும்போது தான் எனக்கு இந்த பாட்டு வந்து ப்ளே ஆகணும் அப்படிங்கிறப்போ, ஃபோன் வரும்போது மட்டும்தான் நான் இந்த ringtone வந்து எனக்கு ப்ளே ஆகணும் அப்படிங்கிறப்போ நான் வந்து ஃபஸ்ட் இருக்கிற செட்டஸ் கால் ringtone அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அவ்வளோதான், இந்த ringtone வந்து செட் ஆயிடுச்சு. சக்ஸஸ்ஃபுல்லி செட்டஸ் ringtone அப்படின்ட்டு நமக்கு ஒரு மெசேஜ் வந்துருச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு எப்போ ஃபோன் வந்தாலும் இந்த ringtone தான் ப்ளே ஆகும். இப்போ வந்து செகண்ட் மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டில் இருக்க பர்டிகுலர் லைனை மட்டும் நீங்கள் ringtone ஆக செட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆப்போ இல்லைனா வெப்சைட்டோ நம்ம வந்து யூஸ் பண்ணி தான் அந்த பாட்டில் இருக்கிற லைனை ட்ரிம் பண்ணி நம்ம வந்து பாட்டை ringtone ஆக செட் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வந்து இந்த ஆப்பை விட்டு வெளியே போயிடலாம், இந்த மியூசிக் ஆப்பை விட்டு வெளியே போயிடலாம். அண்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த வெப்சைட்குள்ளே போயிருங்க. ஸோ அதில் போயிட்டு ringtone கட்டர் அப்படின்ட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த போஸ்ட் வந்து வரும். அப்படியே கீழே வந்து ஸ்க்ரால் பண்ணுங்கள். ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் லிங்க் வந்து இருக்கும். ஸோ அந்த லிங்க்கை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த வெப்சைட் சைட் வந்து ஓப்பன் ஆயிரும்.
ஸோ இதில் தான் நீங்கள் ringtone வைக்க போகிறீங்க இல்லையா, அந்த பாட்டில் இருக்கிற பர்டிகுலர் லைனை மட்டும் நம்ம ட்ரிம் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃபைல் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனேயே இதில் தேர்ட் ஒன் ஆப்ஷனாக ஃபோட்டோ அண்ட் வீடியோன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனேயே உங்களுக்கு மொபைலில் இருக்கிற ஆடியோ வீடியோ எல்லாமே வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து பர்டிகுலராக ஆடியோ மட்டும் நீங்கள் தனியாக பிரிக்கணும் அப்படின்னா அந்த கார்னரில் இருக்கிற 3 கோடை கிளிக் பண்ணிங்கன்னா ஆடியோ அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் இருக்க ஆடியோ மட்டும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து வரும். சரிங்களா? இதில் நீங்கள் எந்த பாட்டை வந்து ட்ரிப் பண்ண போகிறீங்களோ ஸோ அந்த பாட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு டீகோடிங் அப்படின்னு போட்டு கொஞ்சம் ஒரு 100% வந்து லோட் ஆகும். ஸோ லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு டிஸ்பிளேல இது மாதிரி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுவும் அந்த லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அந்த லாஸ்ட் ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இந்த ரெண்டையும் வச்சு தான் நீங்கள் வந்து ட்ரிம் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ப்ளே பண்ணி பார்க்கும்போது கீழே வந்து ப்ளே ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற ப்ளூ கலரு அதுதான், அதை வந்து நீங்கள் மூவ் பண்ணி எந்த லைன்லேருந்து உங்களுக்கு ப்ளே ஆகணுமோ அதுக்கு நேராக வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ டிஸ்பிளேயில் காட்டியிருக்கிற மாதிரி அந்த ரெண்டு லைனையுமே நீங்கள் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் எந்த ஒரு லைன் வந்து பர்டிகுலராக செலக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத. ஸோ உங்களுக்கு வந்து அந்த ரெண்டையுமே மூவ் பண்ணி கரெக்டாக வச்சுட்டிங்க, இந்த லைன்லேருந்து இந்த லைன் வரைக்கும் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே அப்படின்னா கீழே வந்து சேவ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோன்னா அகெயின் உங்களுக்கு வந்து என்கோடிங் அப்படின்னு போட்டு கொஞ்சம் லோட் ஆகும். லோடாகி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் காட்டும். இதில் வந்து சேவ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே அந்த ringtone வந்து நீங்கள் ட்ரிம் பண்ணியிருக்கீங்களா அந்த பர்டிகுலர் லைன் வந்து டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? இப்போ வந்து டைரெக்டாக நீங்கள் மியூசிக் ஆப்குள்ளேயே போயிடலாம். ஸோ மியூசிக் ஆப்பில் போயிட்டு நீங்கள் எந்த பாட்டை வந்துட்டு கட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த பாட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கும் நம்ம இப்போ கட் பண்ண அந்த ringtone. சரிங்களா? அதை டைரெக்டாக செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் அகைன் அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி செட்டஸ் ringtone கொடுத்தீங்க அப்படின்னா அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்கிற செட்டஸ் கால் ringtone அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் அலாரம் ரிங்டோனாகவும் செட் பண்ணிக்கலாம், இல்லை மெசேஜ் ரிங்டோனாகவும் செட் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம். சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு ஒரு பாட்டை ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு பாட்டில் இருக்க பர்டிகுலர் லைனை மட்டும் நீங்கள் ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.